Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா three thirty five P M. Date வந்து எயித்து ஜூலை. பார்க்க போகிறது வந்து நைன்த்து ஜூலை டியூஸ்டே Finance Nifty யோட எக்ஸ்பைரி. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நான் எதிர்பார்த்த அந்த வாலட்டைல் கொடுத்துருந்தாங்க. அஃப்கோர்ஸ் GapUp Opening இருக்குன்ட்டு எதிர்பார்த்தேன். அந்த கேப் அப் ஓப்பனிங்கை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மார்க்கெட்டை கீழே எடுத்துகிட்டு வந்து கீழேயும் விழாமல் மேலேயும் ஏறாமல் ஒரு இடத்துல Nifty யை சஸ்டெயின் பண்ண வச்சாங்க. Bank Nifty எப்பவும் போல் ஒரு ட்ராப் அடித்தாங்க. நல்ல ஒரு மார்க்கெட்டை மேலே எடுத்துகிட்டு போகிற சுச்சுவேஷன் நேரத்தில் பார்த்து Nifty கொஞ்சம் கீழே அடிச்சுது. அதை Bank Nifty நல்லா யூஸ் பண்ணி கொஞ்சம் கீழே எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ நான் நேற்று போட்ட சார்ட்லேருந்து கொஞ்சம் ரேஞ்ச் பவுண்ட் ரேஞ்சையும் சரி சார்ட்டையும் மாற்றி வச்சுருக்கேன். ஸோ ஸ்டாப் லாஸ் எல்லாமே உங்களுக்கு Nifty க்கு Bank Nifty க்கு ரெண்டுக்குமே மாறும். ஓகேவா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா Nifty வந்து எனக்கு இந்த ஷார்ட் கிராஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ செவன்ட்டியை கிராஸ் பண்ணி GapUp Opening ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஓப்பன் ஆச்சுன்னா first target twenty four four ten இல்லை டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட்ன்றது வச்சுக்கோங்க. சப்போஸ் அவங்க கேப் அப் ஓப்பனிங்கே டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் டென்னுக்கு மேலே கிராஸ் பண்ணாங்கன்னா twenty four five forty five இல்லை ஃபைவ் ஃபிஃப்டிங்கிறது டார்கெட் வச்சுக்கோங்க. ஓகேவா? முடிச்சுட்டு மறுபடியும் அவங்க கீழே வருவாங்க. ஸோ அது கீழே வந்த பிறகு நம்ம பார்த்துக்கலாம் நெக்ஸ்ட் ரேஞ்ச் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத. ஓகேவா? அவங்க சப்போஸ் இவங்க கீழே வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துக்கு கீழே வந்தாங்க, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் டூ டுவெண்ட்டி ஃபைவ்க்கு கீழே வந்தாங்கன்னா மட்டும் நம்ம புட் ஆப்ஷன்ஸ் எடுக்கலாம். சின்ன சின்ன டார்கெட் வச்சு தான் போக வேண்டியது இருக்கும். அதே சமயம் இந்த இடத்த அவங்க கிராஸ் பண்ணலை, இப்போ இங்கே எனக்கு ஒரு ரேஞ்ச் பவுண்ட் பிரேக் அவுட் ஆயிருக்காங்க, ஆனால் நம்ம மேஜராக எடுத்தது வந்து டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஃபிஃப்டி தான். So three fifty three seventy five அந்த ரேஞ்சு தான். ஸோ இந்த இடத்துக்குள்ளேயே ஓட்டிட்டு கீழே வந்துட்டாங்க அப்படின்னா புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துருங்க. Bank Nifty யும் புட் ஆப்ஷன்ஸ் எடுத்துருங்க. ஆனால் பெரும்பாலும் நாளைக்கு மார்க்கெட் வந்து மேலே தான் ஓப்பன் ஆகும். ஏன்னா யூஎஸ் மார்க்கெட்டும் ஏன்னா இன்னைக்கு வந்து கேப் அப் இருக்கும். ஸோ க்ரீனில் தான் முடிப்பாங்க. ஸோ அவங்க முடிக்கிறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக twenty four four hundred twenty four five ஃபிஃப்டிங்கிறது நாளைக்கு நம்மளுடைய டார்கெட்டாக இருக்கும். Bank Nifty அதே மாதிரி இதுக்கு மேலே ஓப்பன் பண்ணுவாங்க, ஃபைவ் டூ ஃபைவ் த்ரீ டூக்கு மேலே first target fifty two seven ஃபிஃப்டினும் second target fifty three தௌசண்ட்னு எடுத்துகிட்டு போவாங்க. ஓகேவா? So finance Nifty zero hero first ஹாஃபில் கால் ஆப்ஷன் இல்லைனா செகண்ட் ஹாஃபில் கால் ஆப்ஷன்ஸ் எப்போ, அதாவது நம்ம மார்க்கெட் எப்படி ரியாக்ட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணலாம். இன்றைக்கி டெலகிராமில் நான் உங்களுக்கு what we trade finance Nifty put options trade பண்ணியிருந்தோம். அதுவும் நல்ல ப்ராஃபிட்ஸ் கொடுத்துருந்தது. ஆஸ் வெல் அஸ் ட்ரேடிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்விங்ஸில் வந்து ஐஆர்எஃப்சி இன்னைக்கு சடனாக ஒரு நியூ ஹை கொடுத்து ஓப்பன் பண்ணாங்க கேப் அப் ஆகி. ஸோ இப்போ ஒரு நியூ ஹையில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் மூமெண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஏன்னா fifty two week break out ஆயிருக்காங்க இல்லைங்களா? ஸோ அதனால் இவங்களுடைய அடுத்த target two டுவெண்ட்டி ஃபைவ்க்கு போவாங்க. ஸோ கொஞ்சம் இங்கே நேரம் சஸ்டைன் பண்ணுவாங்க. நாளைக்கு மேபி கேப் கிடச்சா, அதை நான் சொன்ன மாதிரி Nifty அதிகமாக போனால் நமக்கு இது அதிக வாய்ப்பு கிடைக்கும். எதனால் இதுக்கு வாய்ப்பு அப்படின்னா, இந்த மாதம் வந்து இருபத்தஞ்சாந்தேதி இருபத்தாறாம் தேதி போல் Finance மினிஸ்ட்ரி மீட்டிங் இருக்குது இல்லையா, பட்ஜெட் மீட்டிங் இருக்குது இல்லையா. ஸோ உங்களுக்கு ஐஆர்சிடிசி ஷேர்ஸ் எல்லாமே அதிக கவனத்தில் இருக்கும். அதனால் ட்ரேடர்ஸ் வால்யூம் யூசர்ஸ் அதிகமாக இருப்பாங்க. அதனால் ஐஆர்எஃப்சியில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. கோல்டு அண்ட் சில்வர் ஷேர்ஸ் கொஞ்சம் இறங்க வேண்டியது இருக்குது. இறங்கின பிறகு அவங்களுடைய மூமெண்ட்ஸ் நமக்கு ஒரு நல்ல Profit கிடைக்கும். ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரையும் இந்த ஸ்பாட் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி டூ ரேஞ்ச் வந்த பிறகு நீங்கள் வாங்க ஆரம்பிக்கலாம். சப்போஸ் ஏதாவது உல்டாவாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போவே வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் ஆவரேஜ் பண்ண ஆரம்பிக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு என்ட்ரியே பார்த்தீங்கன்னா எயிட்டி டூ வரையும் இருக்குது. நம்ம ஸ்டாப் லாஸு செவன்ட்டி ஃபைவ் தான் வைக்க போகிறோம். டார்கெட் ஹண்ட்ரட் ப்ளஸ். ஓகேவா? நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்காங்க, நல்ல ப்ராஃபிட்ஸும் கிடைக்கும். ஜஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு லாங் டேர்ம் போகிறதுக்கும் நல்ல ப்ராஃபிட்டபிள் இருக்கும். ஓகே, வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.